anusya தொடர்கிறது. 1995 தலசேரி. சப் இன்ஸ்பெக்டர் சரவணன் கான்ஸ்டபிள்களுடன் தலசேரியில் உள்ள எல்லா கோயில்களிலும் விசாரித்து வழக்கிற்கு தேவையான விவரங்களை சேகரித்தார். அவ்வப்போது சென்னை அலுவலகத்திற்கும் தகவல்கள் அனுப்பி கொண்டிருந்தார். ராமசாமி கோயில் தெய்யம் ஆட்டக்கலைஞர் பாலன் நாயர் வயதில் மிக மூத்தவர். கோயில் விழா நியமங்களில் கை தேர்ந்தவர் என்பதை அறிந்து கொண்ட சப் இன்ஸ்பெக்டர் சரவணன் அவரை சந்திக்க சென்றார். வணக்கம் சுவாமி, நான் சப் இன்ஸ்பெக்டர் சரவணன். சென்னையிலிருந்து விசாரணைக்காக வந்திருக்கிறேன். 3 கன்னி பெண்களோட பிரேதத்தை இங்கே கடத்திட்டு வந்திருக்காங்க. அதையெல்லாம் வச்சு மந்திர பூஜை செய்கிறார்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம். உங்களால் எனக்கு உதவி செய்ய முடியுமா? பாலநாயர் கண்களை மூடி மந்திரங்களை உச்சரித்து, நீங்கள் சொல்கிற யாகம் சஞ்சீவி சரீரத்திற்கு புத்துயிர் கொடுக்கும் மந்திர பூஜை. நீங்கள் சந்தேகப்படுபவர்கள் பெயர்களை சொல்ல முடியுமா? நடிகை மாலாதேவி, கோயில் தந்திரி அச்சுதன் நம்பூதிரி அவர்களுடைய மகன். அவருடைய விழிகள் ஆச்சரியத்தில் விரிந்தன. அச்சுதன் நம்பூதிரியா? அவர் மனைவி நடிகையா? ஆமாம் சுவாமி. அவரை உங்களுக்கு தெரியுமா? பேசியதில்லை. கோயில்களில் நடக்கும் குடமுழுக்கு யாகங்களில் பார்த்திருக்கிறேன். அவர்தான் மகா தலைமை தந்திரி. அவரை நாங்கள் சந்திக்க வேண்டும். அச்சுதன் நம்பூதிரியை நான் பார்த்து 20 வருடங்களுக்கு மேல் இருக்கும். தலசேரியை சுற்றி நூற்றுக்கணக்கான பழங்கால கோயில்கள் இருக்கின்றன. காடுகளுக்குள் சில கோயில்கள் இருக்கின்றன. வயதில் மூத்த தந்திரிகள் அங்கே சென்று யோகங்களில் ஈடுபட்டு சமாதியை அடைந்து விடுவார்கள். இப்போது உயிரோடு இருக்கிறாரா தெரியவில்லையே. சஞ்சீவினி யாகம் எந்த கோயில்களில் நடத்தி வைப்பார்கள் சுவாமி? பாலநாயர் சற்றே யோசித்து, சிவஸ்தலங்கள், அம்மன் கோயில்களில் அந்த யாகம் நடத்தினால் பரிபூர்ண பலன் கிட்டும். ரொம்ப நன்றி சுவாமி. நாங்கள் முதலில் அந்த கோயில்களில் சென்று தேடி பார்க்கிறோம். கவனமாக செல்லுங்கள். பாலநாயரிடம் விடை பெற்று கொண்ட சரவணன் இன்ஸ்பெக்டர் மனோகரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எல்லா விஷயங்களையும் விளக்கினார். சார், பிரேதங்களை கடத்தினது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அனுஷா தேவியோட குடும்பமே தலைமறைவாக இருக்குது. அனுஷாவோட அம்மா, அப்பா, சகோதரன் 3 பேரும் இதில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். இங்கே காடுகளில் உள்ள கோயில்களில் அவர்கள் மறைந்திருக்கலாம். தேடுவதற்கு இன்னும் 2 பேர் அனுப்புனீங்கன்னா உதவியாக இருக்கும் சார். Excellent work Saravanan. நான் மாரிமுத்துவையும் அவர் டீமையும் அனுப்பி வைக்கிறேன். 2 பேரும் சேர்ந்து கேஸை முழுசாக முடிச்சுட்டு வாங்க. ரொம்ப thanks sir. All the best. 1970 Vadapalani, new movies studio. Anushiya Ranjithkumar பட ஷூட்டிங் நடந்தது. எப்போதும் முதல் டேக்கிலேயே டைரக்டர் பாராட்டும்படி நடிக்கின்ற anusya 2-3 டேக்குகள் வாங்கினாள். ஆர்கே கோபப்பட்டு விடுவாரோ என்று பயத்தில் தேநீர் இடைவேளையில், சாரி சார், என்னால் தான் உங்களுக்கு ரொம்ப சிரமம். ஆர்கே பேப்பர் பார்த்து கொண்டே, பரவாயில்லை anusya, சில சமயம் இந்த மாதிரி நடக்கும். நான் உங்களிடம் ஒரு விஷயம் கேட்கலாமா சார்? அவள் என்ன கேட்கப் போகிறாள் என்ற ஆவலுடன் பேப்பரை மடித்து மேசையில் வைத்துவிட்டு, சொல்லு anusya. நான் எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்? இப்போ உன் வயசு என்ன?
21. 25 வயசுக்கு பிறகு பண்ணிக்கோ. anusya தயக்கத்துடன், சார் நான் இந்திரஜித்தை காதலிக்கிறேன். ஆர்கே அவளை பார்த்து புன்னகைத்தான். அதுதான் ஊருக்கே தெரியுமே. anusya சில வினாடிகள் மௌனத்திற்கு பின், அவர் இப்போவே கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்கிறாரு சார். anusya, நான் ஆலோசனைகள் தான் சொல்ல முடியும். இது உன் வாழ்க்கை, நீ தான் முடிவு எடுக்கணும். அன்னைக்கு பாதி ஷூட்டிங்கில் இருந்து நீ கிளம்பி போகும்போதே உனக்காகத்தான் அனுமதி கொடுத்தேன். அது ரொம்ப தப்புன்னு நானும் அவர்கிட்ட சொன்னேன் சார். இது சம்மந்தமாக நானும் உனக்கு சில விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சேன். அதை கேட்டு நீ வருத்தப்படக்கூடாது, தப்பாக நினைக்கவும் கூடாது. நீங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிறது உங்கள் உரிமை. ஆனால் உங்கள் காதலில் ஏற்படுகின்ற தனிப்பட்ட பிரச்சனையினால் ஷூட்டிங் பாதிக்கப்படக்கூடாது anusya. இன்னைக்கு கூட நீ முழுசாக இங்கே இல்லை, வேறு சிந்தனையில் தான் இருக்கிறேன்னு எனக்கு தெரியும். இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து போய்கொண்டிருந்தா உனக்கு என்னோட படங்களில் வாய்ப்பு கொடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்க வேண்டியது இருக்கும். நீ என் படத்தில் இல்லைன்னா வேறு புதுமுகத்தை தேடி நான் அறிமுகப்படுத்துவேன். அடுத்த வருஷமே அவள் டாப் ஹீரோயின் ஆகிடுவா. தெலுங்கு கன்னட சூப்பர் ஸ்டாரும் அவளுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பாங்க. உன் மார்க்கெட் கீழே சரிஞ்சிடும். நான் சொல்கிறது உனக்கு புரியுதா? புரியுது சார். எப்படி இன்னும் 5 வருஷம் நீ தான் டாப் ஹீரோயின். அதுக்கப்புறம் இந்திரஜித்தையே கல்யாணம் பண்ணிக்கோ. ஆனால் இடையில் உங்கள் காதல் விவகாரங்கள் சினிமாவை பாதிக்காமல் பார்த்துக்கோ. அது உன் கையில் தான் இருக்குது. உண்மைதான் சார், நான் காதலிச்சிருக்கவே கூடாது. நிம்மதியாக நடிச்சிட்டு இருந்திருப்பேன். அது உன் தனிப்பட்ட விஷயம் anusya. அப்படி சொல்லாதீங்க சார், உங்கள் பேச்சை நான் எப்பவுமே மீற மாட்டேன். தப்பாக நினைக்காத anusya, உன் வாழ்க்கையில் உன் முடிவுகள் தான் இருக்கணும். Okay sir. தன்னால் ஆர்கேயும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருப்பதை நினைத்து anusya மிகவும் வருத்தப்பட்டாள். ஞாயிற்றுக்கிழமை, குன்றத்தூர். அனுஷியாவும் இந்திரஜித்தும் கோயிலின் கோபுரத்தை பார்த்தவாறு காருக்குள் அமைதியாக அமர்ந்திருந்தனர். அவளே ஆரம்பிக்கட்டும் என்று இந்திரஜித் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். என்னங்க, நம்ம ரெண்டு பேருமே சினிமாவில் அறிமுகமாகி 2 வருஷம்தான் ஆகுது. இன்னும் 4 வருஷம் கழித்து கல்யாணம் பண்ணிக்கலாமே, எதுக்கு அவசரப்படணும்? இந்திரஜித் அலட்சியமான கேலி சிரிப்புடன், இது என்ன ஆர்கே கொடுத்த ஐடியாவா? இது என்னோட முடிவு தான். அவர் யாரோட முடிவுலையும் தலையிட மாட்டார். இப்போ போய் நம்ம கல்யாண பத்திரிக்கை கொடுத்தா கூட இந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்டு கிளம்புமா, நல்லா இருந்தால் ஆசீர்வாதம் செய்வார். இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்னு முடிவே பண்ணிட்டியா? கொஞ்சம் எனக்காகவும் யோசிங்க. எனக்கு ஆசை, லட்சியங்கள், கனவுகள் எதுவுமே இருக்கக்கூடாதா? என்னோட கனவுகள் நிறைவேற சமயத்தில் கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் அழிச்சிடணுமா? எனக்கு இப்போது 21 வயசு தான் ஆகுது. 4 வருஷம் எனக்காக நீங்கள் காத்திருக்க மாட்டீங்களா? இந்திரஜித் விரக்தியோடு சிரித்தான். 4 வருஷத்தில் நம்ம மனசு மாறிடுச்சுன்னா இப்படியே இருப்போம்னு என்ன நிச்சயம் anusya? அப்படிலாம் நான் மாற மாட்டேன். எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்காக காத்திருப்பேன். ஒருவேளை நான் மனசு மாறிட்டேனா? அனுஷியாவிற்கு அந்த வார்த்தைகளை கேட்ட கணத்தில் இதயமும் கண்களும் கலங்கியது. இதற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் கோபுரத்தை பார்த்துவிட்டு மனதில் பட்டதை கூறினாள். வேறென்ன செய்ய, கடவுள் காட்டுற வழியில் போக வேண்டியதுதான்.
இந்திரஜித் தலையசைத்து கொண்டே, ஓகே, உன்னோட ஆசைகள் எதுவும் என்னால் அழிய வேண்டாம். நீ நிம்மதியாக நடி. இனிமேல் நான் உன்னையும் தொந்தரவு பண்ண மாட்டேன். நீயும் என்னை பார்க்க வர வேண்டாம். எங்கேயாவது எப்போதாவது சந்தித்தா நண்பர்களாக பேசிக்கலாம். இந்திரஜித் கூறிய நீயும் என்னை பார்க்க வர வேண்டாம் என்ற வார்த்தையிலிருந்த அழுத்தம் அவள் இதயத்தில் முள்ளால் குத்தியது. இந்திரஜித் அங்கிருந்து காரை கிளப்பி வழியில் எதுவும் பேசாமல் வேகமாக வடபழனிக்கு சென்று அவள் வீட்டருகில் இறக்கிவிட்டான்.